P G T R B Commerce and Accountancy வணிகவியல் அண்டு கணக்கியல் இந்த பாடத்துக்கு நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் பேஜ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். சிஏ படித்த எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து போட்டி போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக போட்டி போட முடியும். ஸோ புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மேம்படுத்தப்பட்ட மெட்டீரியல் தமிழ் வழி ஆங்கில வழி வந்து ரெண்டுமே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. பிகாம் படிக்கும் அப்படின்னாலே ஒரு பேங்கிங் செக்டாரில் தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரீமோட படிச்சிருப்போம். பட் அதையெல்லாம் தாண்டி இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, நியூ சிலபஸை பேஸ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய தேர்வை வந்து நம்ம எந்த விதமான பயமும் இல்லாமல் திறமையாக திறமையான முறையில் வந்து அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B Commerce and Accountancy வணிகவியல் அண்டு கணக்கியல் இந்த பாடத்துக்கு நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் பேஜ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இதில் இப்போ ப்ரீவியஸ் இயர் சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா காமர்ஸுக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருந்துச்சு, அக்கௌண்டன்சிக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருந்துச்சு. பட் இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா காமர்ஸ் அக்கௌண்டன்சி இந்த ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டுக்குமே வந்து ஒரே சிலபஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ காமர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வணிகம், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஷாப்பிங் மால் வச்சுருக்கோம், இல்லைனா வேறு ஏதாவது சம்திங் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வரக்கூடிய இன்கம் எவ்வளவு, அதே மாதிரி அவுட் சோர்ஸ் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து பார்த்துட்டு இருப்போம். பட் நம்ம பிஸ்னஸ் வந்து ஒரு அளவுக்கு மேலே போகும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்கம் டேக்ஸு, அப்புறம் ஜிஎஸ்டி எக்ஸெட்ரா நிறையா டேக்ஸ் வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கணக்கியல். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே பண்ணுற இன்கம் வேற, ஒரு பிஸ்னஸில் பண்ணுற இன்கம் வேற. இந்த ரெண்டையுமே நம்ம படிக்கும்போதே நல்லா தெளிவாக படிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி மொத மொத எந்த நாட்டில் கொண்டு வந்தாங்க, நம்ம இந்தியாவில் மொத மொத எந்த ஸ்டேட்டில் கொண்டு வந்தாங்க, எந்த மாதம், என்ன நாள், எந்த வருஷம், இதையுமே வந்து இந்த இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எம்காம் ப்ளஸ் பிஎடு, அதே மாதிரி சிஏ படித்த எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து போட்டி போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக போட்டி போட முடியும். ஸோ காமர்ஸ் அண்டு அக்கௌண்டன்சி இந்த ரெண்டுமே நீங்கள் படிச்சிருக்கீங்க, ப்ளஸ் உங்கள் கையில் பிஎட் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஒரு அரசு வணிகவியல் கணக்கியல் ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஸோ இதுக்கான காலி இடம் அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி தொண்ணூற்றி எட்டு இடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். இப்போ இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப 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 ஈஸி தான். நீங்கள் எப்படி அந்த சிலபஸை பேஸ் பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்டோட படிக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் கஷ்டப்பட்டு யூஜி ப்ளஸ் பிஜி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சீங்க, ஜஸ்ட் பாஸ் அப்படின்னா கூட இந்த சிலபஸை பேஸ் பண்ணி ஜிஎஸ்டினா என்ன, இன்கம் டேக்ஸ்னா என்ன, இப்போ கரண்டில் என்னென்ன அப்டேட் இருக்குது, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி வணிகவியல் கணக்கியல் பாடத்துக்கு இந்த பேஜ் வந்து ரன் பண்ணுறோம். அதாவது கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் பேஜ் வந்து ரன் பண்ணுறோம். இதில் முழுக்க முழுக்க பாடம் சம்மந்தப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மேம்படுத்தப்பட்ட மெட்டீரியல் தமிழ் வழி ஆங்கில வழி வந்து ரெண்டுமே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு தேவையான முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வு அண்ட் முதன்மை தேர்வு, கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப்புமே தனித்தனியாக இருக்குது. அந்தந்த குரூப்பில் தனித்தனியாக வந்து அந்த சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சியை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒரு பிஸ்னஸை நம்ம எப்படி க்ரோத் ஆகுதோ அதை பொறுத்து வணிகம் அண்டு டேக்ஸ் எல்லாமே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை மட்டும் நம்ம நல்லா ஆழமாக படித்தோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நீங்கள் M Com plus B Ed commerce accountancy படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. நம்ம ஒரு காலகட்டத்தில் பிகாம் படிக்கும் அப்படின்னாலே ஒரு பேங்கிங் செக்டாரில் தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரீமோட படிச்சிருப்போம். பட் அதையெல்லாம் தாண்டி இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம BCom M Com plus BEd படிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் வேலைக்கு போகலாம் அப்படின்னு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டிகிரியை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வணிகவியல் அண்ட் கணக்கியல் ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இன்க்ரீஸ் ஆகவே வாய்ப்பு இருக்குது. இதில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ, தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம், எது உங்களுக்கு பெஸ்ட்டாக வருதோ அதை பேஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக காமர்ஸ் அக்கௌண்டன்சி சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium material and test பேஜுமே run பண்ணுறோம். English medium material and test page test பேஜுமே வந்து ரன் பண்ணுறோம். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். எல்லா டெஸ்ட்டுமே வந்து ப்ராப்பராக நடந்துகிட்டு இருக்கு. எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களுமே எங்களுடைய பயிற்சியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து உங்களுடைய கனவை வந்து நனவாக்க முடியும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B commerce accountancy Tamil medium English மீடியத்துக்கு வந்து அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை எம்காம் காமர்ஸ் அக்கௌண்டன்சி படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது பிஎட் படிச்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். வேற டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எழுதி இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.